நான் தான் துலக்குகிறேன். அதில் என்னென்ன பிடிச்சிருக்கோ தெரியல, எந்த ஏது அந்த வாளின்னு எனக்கு தெரியல. அவ்வளோதான், இப்படிங்கிறதுக்குலாம் விளக்கிடுவேன். ஆனால் அந்த கழுவி வச்சு பார்க்கும்போது ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அதுதான் 100 ரூபாய் 50 ரூபான்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வேலை போகுதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பொங்கல் சீரீஸில் இது 1வது பாட்டு. அதாவது வந்து நேற்று நம்ம அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பாத்திரம்லாம் இருக்குது. இதில் வந்து இந்த தட்டுமுட்டு ஈய சாமான் தான் அதிகமாக இருக்குது. அதில் நல்ல இந்த பானைலாம் இருக்கும்ல, அந்த பானையெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த குண்டான் சட்டிலாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் அப்படியே இந்த இரும்புக்காரவங்க இருப்பாங்க, அவங்கள வர சொல்லி அப்படியே தகரத்தை போட்டு நசுக்கி அப்படியே டாடா ஏசியில் ஏற்றி விட்ற வேண்டியதான். ஏன்னா வந்து அதை பார்க்க பார்க்க எனக்கு ஆமாம், நம்ம வீட்லேயுமே மேலே கிடக்கு. நான் நீங்களாம் சில பேர் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால அப்படியே எல்லாத்தையும் கட்டி மேலே போட்டுட்டேன். அதையும் சேர்த்து போட்டு எல்லாத்தையும் கொடுத்துட வேண்டியதான். பானை நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். ஏன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் மூடலாம் வந்ததுன்னா நாங்கள் அதில் தான் அடுப்பில் சமைக்கிறதுக்கு ஈய பாத்திரம் வந்து பானை தேவைப்படும். அதனால் அதை வச்சுருவோம். இதை பாருங்க, மலையென குவிந்திருக்கும் இந்த பித்தளை பாத்திரத்தை வந்து சத்தியமாக நான் விளக்கவே மாட்டேன். இந்த சில்வர் பாத்திரம்லாம் கொஞ்சம் புதுசு புதுசாக இருக்கிறதுனால அப்படியே ஒரு தேய தேய்ச்சி அப்படியே கழுவி வெயிலில் வச்சிடலான்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் விளக்கணும்னா இதை விளக்குறதுக்கே எனக்கு வந்து பளிச்சு பளிச்சுன்னு அக்கா எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும் இந்த ஒரு பானைக்கு. இதுக்கெல்லாம் எத்தனை மணி நேரம் ஆகும் பார்த்துக்கோங்க. அதனால் இந்த பித்தளை ஜாமத்தெல்லாம் வந்து இப்போதைக்கு ஓரம் கட்டி வச்சுட்டு ஆள் வர சொல்லி தான் விளக்குவோம். எப்போதுமே வந்து வருஷம் வருஷமே பொங்கல் டைம்லாம் வந்துருச்சுன்னா ஆள் வர வச்சு தான் விளக்குவோம். அதன்படி நம்ம வீட்டில் இருக்கிற சில்வர் ஜாமம், பித்தளை ஜாமம், இந்த ஜாமம் இதெல்லாம் சேர்த்து எல்லாத்துக்குமே ஆள் வச்சு விளக்கிக்கலான்னு வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் மட்டும் கழுவிடும். ஏன்னா இதுக்கு வந்து அவ்வளோவா வேலை இருக்காது. இப்போ ஏன் இங்கே பரப்பி வச்சுருக்கோன்னா இங்கே தானே மூட்டையை போட்டு அடுக்கணும். இதை அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம ஷெட்டுக்கு வைக்கணும். அங்கே தான் வேன்லாம் வெளில நிற்கிது பாருங்க, அங்கே பாருங்க, வேனு காரு எல்லாத்தையுமே வந்து வெளில கிளப்பியாச்சு. என் கொழுந்தனார் வந்து இந்த பத்தாயத்தை சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது குதிரை இல்லை, குதிரைங்கிறது மண்ணால் ஆனது, இது வந்து பத்தாயம். இது ஏன்னா சில பேருக்கு வந்து தெரியாது, முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன். நெல் நம்ம வயலில் அரைப்பறுக்கிறோம் இல்லையா, அந்த நெல் வந்து மறு விறப்புக்கு நம்ம வயலில் விரைப்போம் இல்லையா, அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக தேவையான நெல்லை ஒரு மூட்டையோ ரெண்டு மூட்டையோ இதில் கொட்டி வச்சுப்போம். இந்த இடத்துல வந்து ஓப்பன் இருக்கும். இந்த இடத்துல வந்து இன்னொரு 5 பாக்ஸ் வரும் இந்த பத்தாயம். இதில் வந்து ஓப்பன் இருக்கும். தேவையான நெல்லை இப்படி தூக்கி விட்டு நம்ம கொட்டிக்க வேண்டியதுதான். சரி வாங்க, நான் எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஜாலிதான், பொங்கல் வந்துருச்சு. எப்படி வருது பாருங்க பொங்கல். ஸ்டார்டிங்கே அமர்க்கலமாக வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி ஆஃப் பண்ணிடலாமாங்க? இப்படி போட்டுக்கிட்டாதான் நம்மளுக்கு எவ்வளோ வெயில் அடித்தாலும் தெரியாது, அழகாக குளு குளுன்னு உட்காந்துக்க வேண்டியதான். என்ன வீடியோ எடுக்கிறதுனால பாட்டு எதுவும் செல்லில் போட முடியாது. இல்லைன்னா வீடியோ ஆஃப் பண்ணியிருக்கிற நேரத்தில் பாட்டு போட்டு நல்லா கும் கும் கும்க்குன்னு பாத்திரத்தெல்லாம் கொஞ்ச நேரத்தில் கழுவிடலாம். 10 ஜாமமாக இருந்தால் தான் நம்மளுக்கு கஷ்டம். இது வந்து புதுசு தானே, அதனால் வந்து இந்த பாத்திரத்தில் வந்து ஒரு சோப்பு போட்டிருக்கேன், அதில் தண்ணியும் ஊற்றிருக்கேன், அப்புறமா வந்து லிக்யூடும் ஊற்றிருக்கேன். ஊற்றி இப்படி இது பண்ணிட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு சோப்பும் வச்சுருக்கேன், அந்த அளவுக்குலாம் யூஸ் ஆகாது. அந்த பாத்திரம் எப்படி இருக்குது, எப்படி விளக்குறேன்னு பாருங்க. அப்படியே இது பண்ணி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை நான் ஃபுல்லாக அந்த பக்கம் நவுத்திப்பேன். நகர்த்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த தண்ணியை ஆஃப் பண்ணிவிட்டு
ஏன் நீ பின்னாடி வந்துக்கிட்ட?
அது நவுந்துக்கிட்டே போயிடுவேன். இப்படி இருந்தால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நவுத்தி வச்சுக்கிறேன். நேற்று வீடியோக்கான கொஷின்ஸ் என்னன்னா, இது வந்து யாருடைய பாத்திரங்கள்? உங்கள் சின்ன மாமியாரோடதா இல்லை பெரிய மாமியாரோடதா, யாருடைய பாத்திரங்கள்னு கேட்டீங்க.
இல்லை.
அதாவது வந்து அதான் சொன்னேன் இல்லையா, அக்கா தங்க இருவரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் பொதுவான பாத்திரம். அது மருமகளாகிய நான் தான் துலக்குகிறேன். ஆனால் வந்து பித்தளை பாத்திரம்லாம் இருக்கு பாருங்க, அதில் தான் கை வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா. அது வந்து வேஸ்ட்டு தான். வருங்காலத்துலலாம் பித்தளைங்கிறது பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் அதை பொங்க நாலுங்கிழமை வந்தால் அந்த பொங்க பானையில் பொங்க வைக்கிறதோட சரி, மற்றபடி ஆடம்பரத்துக்கு வேணால் பித்தளை பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். அதுலேயே பாதி பாத்திரம்லாம் எங்கே போணுச்சுன்னே தெரில, காணாவே போயிட்டு போல இருக்குது. அதனால் எல்லாத்தையும் கழுவி வச்சு அந்த மூடி இல்லாததெல்லாம் தூக்கி பாத்திரங்களில் போட்டுட்டு பொங்கல், இந்த வருஷம் பொங்கல் அந்த பாத்திரத்தெல்லாம் போட்டு ஜகஜோதியாக கொண்டாடிடுவோம்.
இந்த வாளி கலர் கலரா இருக்கு.
ஃபஸ்ட்டு என்னது
ஸ்ட்ராபெரி வாளி,
வாளி கலர் கலராக இருக்கா?
ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி
அது தெரில, எந்த ஏது அந்த வாளின்னு எனக்கு தெரில.
இந்த அதாவது வாளி இருக்குது.
ஆ, அந்த வாளிலாம் இருக்குது, அதுக்கு மூடி தான் இருக்கா என்னன்னு தெரியல.
ரோஸு என்னெல்லாம இருக்கு.
இப்போ வந்து எப்போதுமே நம்ம வீட்டில் நார்மலாக பாத்திரம் கழுவும் போதும் அதிகமாக பாத்திரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான ட்ரிக்கு வந்து நான் எப்படி விளக்குவேன்னா, குண்டானு ஃபஸ்ட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்க, வெறும் குண்டான் குண்டானா கழுவிடணும். அடுத்தது தட்டுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா வெறும் தட்டு தட்டாக கழுவிடணும். அப்படி கழுவினா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்தது குண்டான் தான். அதனால் எல்லா குண்டானையும் கழுவி அங்கே படுதா போட்டு வச்சுருக்கோமா, அதில் வந்து போட்டுடணும். இப்படியே நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா வெயில் போயிடும், அப்புறம் பனியில் தான் நிலா வெளிச்சத்தில் காயும்.
இறக்கிட்டு பண்ணலாமா? இப்படியும் தெரிஞ்சு இறக்கிடுவிய, இப்படிங்க தெரிஞ்சு இறக்குவோம்.
ஆ ஆ அதுதான், அவ்வளோதான். இப்படிங்கிறதுக்குள்ள விளக்கிடுவேன். மணி இப்போ கரெக்டாக எத்தனை? கரெக்ட் டைம் சொல்லுங்க.
ஒன்று
1ஆ?
2 மணிக்கெல்லாம் விளக்கி முடிச்சிடும். ஒரு 2 மணி கூட ஆகாது, பார்ப்போம்.
என்ன இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வச்சுரு.
ஏ நான் சுத்தமாக தான் விளக்குவேன். இது என்ன புது பாத்திரம் தானே, 10 பாத்திரம் அப்படின்னா தான் நம்மளுக்கு லேட் ஆகும். சொங்கி மாதிரி விளக்கணுன்னா உக்காந்தே இருக்க வேண்டியதான். நம்மளுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடும். தண்ணியிலே உட்காந்துருக்கறதுனால காலெல்லாம் ஜில்லு பேறிடும். அதனால் வந்து கொஞ்சம் அவசரம் அவசரமாக எங்கேயாவது வெளியில் போகிறோம், ட்ரெயினையோ பஸ்ஸையோ மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு விளக்குனா கொஞ்சம் சீக்கிரம் விளக்கிடலாம். காலையிலே சாப்பாடு என்னென்னா இட்லியும் ஆப்பம் தேங்காய் பால் செஞ்சோம். இட்லிக்கு கார சட்னி செஞ்சேன். மதிய சாப்பாடு இன்னும் ஆகலை, 1 மணி தானே ஆகுது. லேட்டாக ஒரு 4 மணி போல் சாப்பிட்டுப்போம். மீன் வரும்னு பார்த்தோம். சிக்கன் மட்டன்லாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. மீன் தான் நம்ம வீட்டில். மீன் வரும். என்ன குண்டானே ஆனால் அவ்வளோ குண்டா இருந்துச்சு. இதுக்கு வந்து எனக்கு எடுத்து கவுத்து வைக்கிறதுக்கு ஆள்.
ஏன் இந்த வெடிச்சு போனதெல்லாம் வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் இப்போ போடணும். நான் எல்லா ஜாமத்தையும் எடுத்து வந்து போட்டோம்ல.
அதுக்கு ஓரமா போடு.
ஓரமாக இல்லை, அது இப்போ என்னன்னாக்கே விளக்கும் போதே அப்படியே பார்த்து பார்த்து.
அதெல்லாம் கை வச்சு தேய்ச்சா கிழிஞ்சிடும். கை கை கிழிஞ்சிடும்.
இப்போ அங்கேயே பிரிக்கலான்னு பார்த்தேன். அது ஒரு நேரம் பிரிக்கிற நேரம். நம்ம அப்படியே விளக்கும் போதே என்னென்ன ஜாமான் நல்ல ஜாமான், என்னென்ன ஜாமான் கெட்ட ஜாமான் அப்படின்ட்டு பிரித்து அப்படியே வச்சிரும்.
உடஞ்ச ஜாமான், வெடிச்ச ஜாமான்.
வெடித்த ஜாமான் அதெல்லாம் போட்டுரும் அப்படின்ட்டு பார்க்குறேன். சரி, இதை இப்படி விளக்கி என்ன அந்த லிக்யூடுங்கிறதுனால அதிகமாக பூக்காது. சோப்பு தொட்டால் தான் பூக்கும், பூத்து வரும். அது பூத்து வருதுன்னா வெள்ளை வெள்ளையாகிடும். அதனால் கொஞ்சம் தேய்ச்சி இது பண்ணணும். இந்த குண்டானெல்லாம் ஃபஸ்ட்டு கவுத்துட்டு அதுக்கப்புறம் தட்டுக்கு மாறிடும். சரி, இப்போ ஆளை கூப்பிட்டு அடுக்க சொல்லிடும். காவியா குட்டிமா வா.
எப்படி வாங்கிக்கிற?
லைன் கட்டி வச்சிருக்கு. அந்த கூடை இங்கே எடுத்து வந்துருக்காவியா. ஆளுக்கு வந்து ஒப்புக்கு சப்பானி ஒன்று ஆளையும் கூப்பிட்ருக்கேன். ஏன்னா வந்து டைம் எடுக்கும். இந்த அளவுக்கு இன்னும் ஈய சாதம் ஈய பாத்திரம்லாம் கிடக்கு.
டூ டப்படா தான் லேட் ஆகும்.
அதுதான் இந்த வேணாங்கிறதுனா இந்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, உங்கள் ஊர் சைடில் வந்து பொங்கல்னா இந்த அளவுக்கு செய்வீங்களா என்னன்னு சொல்லுங்க. நம்ம கிராமத்து சைடில் என்னன்னா பீரோவில் புது துணி இப்போ தீபாவளி முடிஞ்சு ஒரு மாதம் தானே ஆகுது, அந்த துணி முத கொண்டு துவைச்சி போடுற மக்கள்லாம் இருக்காங்க. அதில் வந்து நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தேன். இப்போ காலம் மாற மாற என்னாலே முடியல. அதெல்லாம் வந்து துணியெல்லாம் கை வைக்கிறது கிடையாது. புது துணியெல்லாம் இந்த மாதிரி வெயில் அடிக்கும் போது அப்படியே கொடியில் காய வச்சு மடித்து அது அதில் வச்சுருவோம். இந்த பாத்திரம்லாம் முடிஞ்சாதான் அதில் கை வைக்கணும். அதிகபட்சம் கிராமத்து சைட்லாம் அப்படி தான். துணிமணியாக இருக்கட்டும், இல்லை புதுசாக கல்யாணத்துக்காக வாங்கி கொடுத்த பாத்திரத்தையே விலைக்கு இது பண்ணுவாங்க. இந்த வருஷம் அதாவது 2005 2006இன் தொடக்கம்னே வச்சுக்கலாம் நம்ம. ஆமாம், 2006 தொடக்கம்னு சொன்னேன்.
முன்னாடி 2006ஆ? ஆதி காலத்துல.
இப்பதான் 2 வயசு ஆகுது 2006ல.
இல்லை, 2026இன் தொடக்கம் வந்து ஈய பாத்திரத்தை ஒழிச்சிட்டோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் டப்பாக்களையும் ஒழிக்கிறது தான் 2026ஓட என்னோட சபதம். அதை பொறுத்து இந்த ஜாமத்தில் வந்து இந்த மாதிரி செம்படம்லாம் ஒரு 4-5 செம்படம் இருக்குது. அதெல்லாம் தூக்கிட்டு எல்லாத்துலேயுமே பிளாஸ்டிக் இல்லாமல் எல்லாமே சில்வராக மாற்றி ஸ்டீலில் மாற்றி வைக்கலாம் கிச்சன் ஃபுல்லாக அப்படின்ட்டு இந்த 2026இல் என்னோட சபதம். நீங்களும் அதே மாதிரி இந்த கிச்சனில் யூஸ் பண்ணுறதெல்லாம் பிளாஸ்டிக்கை மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போகிற போக்கில் ஏதாவது ரெண்டோ ஒன்றா வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் சில்வருக்கு மாற்றிடுங்க.
சில்வர் கிளாஸ் இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமாம், கிளாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கிளாஸை விட சில்வர் தான் சேஃப்டி என்றைக்கும். இது பேர் வந்து நாங்கள் செம்படம்னு சொல்லுவோம். இதுக்கு ஒரு மூடி ஒன்று வரும், இருக்கு இல்லையா, இந்த மாதிரி மூடி வரும். இதோட பேர் வந்து நாங்கள் செம்படம்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் பக்கம் என்னன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஊர் சைடு ஒரு ஒரு டிஃப்ரெண்டான பேரில் இருக்கும். டப்பா டப்பி அப்படிலாம் சொல்ல மாட்டோம். டப்பின்னு சொன்னாலே அது பிளாஸ்டிக்கை குறிக்கும் சொல். அதனால் நாங்கள் வந்து சில்வர் இந்த மாதிரி செம்படத்தை வந்து செம்படம்னு தான் சொல்லுவோம். நீங்களும் கிச்சன் பொருளெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்ற பாருங்கள். ஒரு வருஷமாக நான் மாற்றி தான் நம்ம ஊரில் நம்ம வீட்டில் இப்போதைக்கு சில்வர் பாத்திரமாக புழங்குது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா கடந்த 2 வருட வீடியோவை பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நான் யூஸ் பண்ணுறது எல்லாம் அடுப்புங்கரைங்கிறதுனால, அதாவது விறகு அடுப்புங்கிறதுனால ஈய பாத்திரம் தான்.
ஏன் உள்ளேயே அப்படிதான் வச்சிருந்தோம்.
அதான் ஈய பாத்திரம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதே தூக்கி கேஸ்லேயும் நான் வைப்பேன். இப்போ வந்து நான் திருந்திட்டேன். அதான் முடிய போகுது. இன்னும் ஒரு இந்த செம்படம் வாளி மட்டும் இருக்குது. இதெல்லாம் வந்து தேவையில்லாத பாத்திரம். இதை மட்டும் கழுவிட்டா சில்வர் பாத்திரம் முடிஞ்சிருச்சு. ஒன்றும் வலிலாம் ஒன்றும் தெரில. கால் ரெண்டும் தான் இப்படி இப்படியே உட்காந்துருக்கிறதுனால கால் முட்டியும் இந்த கெண்டைக்கால் சதையும் வலிக்கிறது. அத்தை வந்து அதுக்குள்ளே பால் அடுப்பில் போடுறாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க உலைக்கி. இங்கே வெளியில் உள்ளே வந்து காலையில் கிச்சனையும் சுத்தம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒலையை வந்து வெளில தான் பற்ற வச்சுருக்காங்க. குழம்பு தான் என்னன்னு தெரியல. 4 மணியாக இருந்தாலும் 5 மணியாக இருந்தாலும் ஏதாவது போட்டு தான் வைக்கணும். மீன் வரும்னு பார்க்குறோம், ஒரு மீன் கூடயும் காணோம். காலையில் ஒரு மீன் கூட போணுச்சு. இந்த குட்டி காணாங்கழுத்தை மங்களது எத்தனை வருஷம் தான் இருக்கும். அது குட்டி காணாங்கழுத்தெல்லாம் இல்லை, வேற மீன். அது கிழிச்ச மீன், கிளிசல் மீன்.
கிறிஸ்டல் மீன்.
அதனால் அது நாங்கள் சாப்பிட மாட்டோம். சரி வேறு ஏதாவது வைப்போமா, சாம்பார் தான் வைப்போமான்னு பார்த்தா சாம்பாருக்கே ஏதாவது சைடிஷ் வேணும். என்ன குழம்பு வைக்கிறது? அதனால் அப்படியே இருக்குது. சாப்பாடை ஃபஸ்ட்டு வடிச்சுப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இல்லைன்னா சாப்பாடும் ஆக்கினாதான் உண்டு. காஃபியோட இந்த நாளை முடிச்சுக்கிட்டு நைட்டுக்கு பார்த்துக்கலாம். இது என்ன, இது அப்படியே தூக்கி இது உள்ளே போட்டுருவா?
அப்படியே போட்டு அதுல போட்டு அதை தூக்கி அதுக்குள்ள போட்டு.
அதுல போடு.
அதான் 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 நம்ம மிதிச்சு மிதிச்சுட்டு போனதே இந்த படுதா ஃபுல்லாக மண்ணாயிடுச்சு.
இதை போட்டு அதுல உள்ளே போடு.
என்னப்பா, ஆனால் அந்த கழுவி வச்சு பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. நல்லா பள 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 பளன்னு இருக்குது. புது பாத்திரங்கிறதுனால அப்படி இருக்குது. அவ்வளோதான், சில்வர் பாத்திரம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. அங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்தது. இன்னும் வந்து இந்த குண்டான் சட்டிலாம் கிடக்கு. சிறிது இடைவேளை விட்டுட்டு கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் வேணாங்கிறதெல்லாம் எடுத்துட்டு வேணுங்கிறத மட்டும் கழுவி வச்சிட வேண்டியதான். வெயில் அடிக்குது, காஞ்சிரும். செட்டு செட்டாக எல்லாத்தையும் அடிக்கிருக்குங்க மக்க. குழம்பு கரண்டி, சாரணி, அப்புறம் ஜல்லி கரண்டி எல்லாம் தனித்தனியாக இருக்குது. அப்படியே காயிட்டும். சரி வாங்க அங்கே.
ஆ
சாப்பாடு வடிச்சாச்சு. அத்தை ஃபஸ்ட்டே ஒலைய போட்டுட்டாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காஃபி மட்டும் குடித்தோம். மணி வந்து 4. உங்களுக்கு கிளைமேட் பார்த்தாலே தெரியும், சாயந்தரம் ஆயிடுச்சு. இது இரவு உணவா மதிய உணவா ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கு. இருந்தாலும் என்ன பண்றது, காஃபிலாம் குடிச்சு பசங்களோட அது சின்ன.
காஃபி பிஸ்கட்லாம் தின்னீங்களா?
ஆமா நீங்க சாப்பிடல.
ஓ,
சரி நாங்க சாப்பிட்டோம். காஃபி போட்டு ஆளுக்கு ரஸ்க்கு பிஸ்கட் இதெல்லாம் சாப்பிட்டு வயிறு கொஞ்சம் ஃபுல்லாயிடுச்சு. சாப்பாடு வடிச்சிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை அதுமா எங்கள் வீட்டில் என்ன சமையலுக்குங்க பாருங்க. காய்கறிலாம் போட்டு மணக்க மணக்க சாம்பார், பருப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பருப்பு பொங்கிட போகுது. சாப்பாடும் வடிச்சிட்டோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பெருங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். இந்த காயெல்லாம் அரிஞ்சு போட்டு மிளகாத்தூள் புளியெல்லாம் போட்டு சாம்பார் கொதிச்சோன்னா இறக்கி
சாம்பார் எனக்கு பிடிச்ச மாதிரி வைக்கல.
முட்டைக்கோஸ் போடணும். முட்டைக்கோஸு அது வந்து மற்றவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சி என்ன 4 பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒரு ஆளுக்காக என்ன. முள்ளங்கி தான் இல்லை, முள்ளங்கி பறிச்சுட்டு வருமா? இலை வந்து ரொம்ப பாருங்க,
என்னது? அதான் இங்கே மண் இது ஆகல, நிழல் நிழல் தோபரு இந்த சைட்லேருந்து
மண்ணு சரியில்லை. இது வந்து நம்ம வாசல்ல போட்டதுதான். இது ஃபுல்லா அந்த தென்னை மரம், செம்பருத்தி பூ அதெல்லாம் இருக்கா. இது வந்து வாசல்ல இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இதுக்கான போதிய சத்து குறைபாடுனால இது இப்படி இருக்கு.
சத்து இல்லை, வெயில் அடிக்கல.
அதான் ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆ
எதுவுமே எது
ஒரு பெரிய இலையா இருக்குல்ல, அதை பாருங்க. டாபர் இந்த பக்கம்
இதுல இருக்கா?
நோண்டி பாரு.
ஐயோ
ஐயோ,
குட்டியோன்னு இங்கே பாருங்க, குட்டி தான் நமக்கு வாய்த்தது இந்த முள்ளங்கி தான். இடையில் சிறு தவறுதலுக்கு வருந்துகிறோம். அதாவது வந்து மைக்கு கட்டானதே தெரியாமல் நாங்கள் 2 பேரும் அவ்வளோ நேரம் உரையாடி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் கம்மியாக விழுந்திருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க, அதற்கு நன்றி. இப்போ என்னென்னா சாம்பார் தாளிப்பு கொடுத்தாச்சு, எல்லாமே ரெடி. கொதிச்சு முடித்தோன்னே இறக்கிட வேண்டியதுதான். இப்போ தான் கொதி நல்லா வருது. இதுக்கப்புறம் வந்து பொழுது போது பனி விழுதா, நம்ம பாத்திரம்லாம் விளக்கி வச்சோம்ல, அதெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அப்படியே எடுத்து நான் உள்ளே வைக்கணும். அதுக்கான சாக்கு வந்து அந்த ஏற்கனவே கட்டியிருந்த சாக்குலாம் வந்து ரொம்ப நஞ்சு போயிட்டு ரொம்ப காலமாக அதிலே கட்டி வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு. அதனால புது சாக்கு தான் வாங்கிட்டு வரணும். நம்ம ஊரில் இல்லை, வைத்தீஸ்வரன் கோயில் தான் போய் வாங்கணும். அந்த மருந்து உரக்கடைலாம் இருக்குல்ல, அங்கே கேட்டால் தருவாங்க. எப்போதுமே தச்சுப்போம்.
அது இல்லை, நம்ம இந்த இதில் இருக்கோம்.
எப்போதுமே தச்சுப்போம். இப்போ நம்ம அது என்னது அரிசி வாங்குற சாக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஆள் வச்சு தைப்போம். அவர் இல்லை இப்போ. அதனால வந்து நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போய் தான் சாக்கு வாங்கிட்டு வரணும். அதுக்குள்ளே இதை அடுக்கி வச்சுட்டு வந்தோன்னா அதெல்லாம் தூக்கி அதில் வச்சிடணும். ஈய பாத்திரம்லாம் கழுவவில்லை, ஏன்னா வந்து டைம் இல்லை. டைம் இல்லைங்கிறதுனால நம்மளுக்கு
டைம் இல்லை. இன்னும் என்ன நிறைய பாத்திரம்.
நிறைய பாத்திரம் இருக்குது. அதை கொஞ்சம் எடுத்து அப்புறப்படுத்தணும். சமையலும் ஆகலையா, அதில் உக்காந்துட்டோன்னா நம்மளுக்கு சமையலும் ஆகாது. அதனால் சமைச்சு முடிச்சாச்சு. இதற்கு சைடிஷ் வந்து முட்டை வந்து உள்ளே போட்டிருக்கோம். முட்டையோட இது ரெடி. கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். எல்லாரும் வந்து தவுன் கொட்டை சாப்பிட்டாகுது. தவுன் கொட்டைனா நம்ம இது பனங்கிழங்கு இருக்கு இல்லையா, அதான் அப்பப்போ தப்பிருக்க பிடுங்கி பிடுங்கி ஸ்நாக்ஸுக்கு பதிலாக பனங்கிழங்கோ இல்லை தவுன் கொட்டையோ ரெண்டில் ஒன்று தான் போயிட்டுருக்கு. இது புதுசாக பழசாடா?
புதுசு நல்லா இருக்கு.
புதுசு நல்லா இருக்கா? வெட்டினீங்களா இப்போ?
அதில் போடுங்கண்ணா.
காவியா திங்க சூப்பராக கரும்பு மாதிரியே இருக்கு.
காலையிலேருந்து நான் எடுக்கிறேன், சூப்பராக இருந்தது.
நாளைக்கு எல்லாத்தையும் காலி பண்ணிடுங்க.
நல்லா இருக்கு. ஸ்பூன் கொடுமா.
நான் எடுத்துவிட்டா?
வேணாம் வேணாம். இது எப்படி இருக்கணும் சில பேருக்கு தெரியும். அதாவது வந்து சாப்பிடாதவங்களுக்கு இந்த தேங்காய் பூ வாங்கி சாப்பிடுவீங்களே, 100 ரூபா 50 ரூபான்னு, அந்த அதே டேஸ்ட்டில் இனிப்பாக நல்லாயிருக்கும். அதை விட இது இன்னும் நல்லாயிருக்கும்.
இது நல்லது உடம்புக்கு நல்லா.
மண்ணுக்குள்ளே அவ்வளவும் உடம்புக்கு நல்லது. இந்த வெள்ளையாக இருக்கிறத சாப்பிடக்கூடாது. அதுக்கு உள்ள இதுதான் நொங்கு, வெள்ளையாக இருக்கிறதா நொங்கு.
அதுதான் நொங்கு. மஞ்சளா இருக்கிறது வந்து தண்ணி.
அந்த மஞ்சளாக இருக்கிறது வந்து தண்ணி, இதுக்குள்ளே மஞ்சளாக இருக்கும், அதை தான் சாப்பிடணும். அது சுண்டி போயிருக்கும். இதோ இருக்கு பாருங்க. ஏ ஸ்பூனை, ஐயோ இப்படி வருதே, அப்படி தான் வரும். அப்படி தான் நோண்டி நோண்டி திங்கணும். இந்த பாருங்க, இதுதான் இந்த ஊருக்குள்ள இது வந்து தண்ணி. அந்த தண்ணி வற்றி அதுக்குள்ளே இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் நல்லா இனிப்பாக இருக்கும்.
இந்த வெள்ளையா இருக்கிறது தான் இது. இது நொங்கு.
இது வந்து கழுவணுமா, இது ரொம்ப மண்ணாயிட்டு.
கழுவுங்க.
சரி தாங்க.
இதோ இது ரொம்ப மண்ணாயிட்டு.
அதை சும்மா தட்டி விட்டா போயிடும்.
சரி சாப்பிடுங்க. சரி நாங்களும் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். எல்லாம் ரெடியாக இருக்குது. உட்காந்து காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் எடுத்து அடுக்கணும். அடுக்குனாதான் சாக்கு வாங்கிட்டு வந்து அதில் வச்சு மூட்டையை கட்டி வைக்க முடியும். மூட்டையை கட்டி எங்கே மேலே ஏற்றுறது, கீழே வச்சுட்டு ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஏற்ற முடியும். சரி அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.